தங்கள் குழந்தைகளை இழந்த துயரத்தோடு பெற்றோர் மீண்டும் அந்த கிராமத்துக்கு வந்தார்கள். அவர்கள் இந்த ஆவியை அழிக்க தீர்மானித்தார்கள். எங்களது மகன் மகளை இழந்துவிட்டோம். இந்த கோட்டையின் ஆவி அவர்களை வாங்கிவிட்டது. இது மீண்டும் யாருக்கும் நடக்கக்கூடாது என்று பெற்றோர்கள் கிராம மக்களிடம் தெரிவித்தனர். கிராம மக்கள் பெற்றோரிடம், இந்த இருளில் யாரும் நுழையாதீர்கள். பலர் இந்த ஆவியால் அழிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் ஒருவரை நீங்கள் சந்திக்க வேண்டும். பழைய கதை அறிந்த ஒரு பெரியவர் என்று கிராம மக்கள் கூறினார். எங்களது மக்களை எங்களிடமிருந்து இந்த ஆவி எடுத்துவிட்டது. தயவுசெய்து எங்களுக்கு உதவுங்கள் என்று பெற்றோர் முதியவரிடம் சொன்னார்கள். முதியவர் சொன்னார், ருத்ரராஜாவின் கோட்டை, அங்கே ஒரு கொடூரமான மன்னன் வாழ்ந்தான். அவன் மரணிக்கும் போது அவனுடைய ஆவி இந்த கோட்டையை ஒட்டிக் கொண்டது. இந்த ஆவி தப்பிக்கக்கூடியது இல்லை. ஆனால் அதை நிறுத்த ஒரு வழி உண்டு. இந்த ஆவியை அழிக்க கோட்டையின் உள்ளே ஒரு மறைவு உள்ளது. ருத்ரராஜாவின் கத்தி. அந்த கத்தியை மட்டுமே இந்த ஆவியை காயப்படுத்த முடியும். ஆனால் அது எளிதாக இருக்காது. அந்த பெரியவரின் அறிவுறுத்தலின்படி பெற்றோர் கோட்டைக்குள் செல்ல தயாராகிறார்கள். இருள் சூழ்ந்திருந்தாலும் அவர்கள் நம்பிக்கையுடன் உள்ளே சென்றனர். அவர்கள் கோட்டையின் உள்ளே நுழைந்தனர். அந்த இருள் நிறைந்த கோட்டையை ஒவ்வொரு நிமிடமும் எதிர்கொண்டு பயணித்தனர். கோட்டையின் ஆழமான இடத்தில் அவர்கள் ருத்ர ராஜாவின் சமாதியில் அருகில் அந்த தங்கக் கத்தியை கண்டார்கள். அந்த ஆவியை முடிவுக்கு கொண்டு வர பெற்றோர் கத்தியை மீண்டும் சமாதிக்கு திருப்பி வைத்தனர். கோட்டையிலிருந்து அவர்கள் தப்பித்து வந்தனர். தங்கள் குழந்தைகளின் மரணத்தை நினைவுகூறியபடியே. இருள் நிறைந்த கோட்டை இனி யாருக்கும் அச்சுறுத்தாதது. ஆனால் சில மாதங்கள் கழித்து ஒரு திருடன் கோட்டைக்குள் நுழைந்தான். அவன் தங்கக் கத்தியை திருட முயற்சித்தான். அவன் கத்தியை எடுத்து அவன் செயலால் கோட்டையின் ஆவி மறுபடியும் உயிர்ப்பெடுத்தது. அந்த ஆவி திருடன் மீது தாக்கியது. அடுத்த முறை யார்? ருத்ரராஜாவின் கோட்டையின் மர்மங்கள் இன்னும் முடிவடையவில்லை.